ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மே 10ஆம் தேதி அக்ஷய திருதியானது வருதுங்க. இந்த அக்ஷய திருதி அப்படின்னு சொன்னாலே இது ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த அக்ஷய திருதி நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மங்களகரமான ஒரு நாளில் வர்றதுனால இது ஒரு விசேஷமான நாள் கூட நம்ம சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமை சொன்னாலே கடவுளுக்கு உகந்த நாள் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயமா இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த அக்ஷய திருதி நாள் வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தங்கத்தை மட்டுமே வாங்கிட்டு இருந்திருக்கோம். ஆனால் இதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு தவிர வேறு இரண்டு பொருட்களை இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம வாங்கலாங்க. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில செல்வம் செழிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அக்ஷய திருதி அன்னைக்கு பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா தங்கத்தை வாங்கினா தங்கம் நமக்கு மென்மேலும் பெருகும் அப்படின்னு வாங்குவாங்க. ஆனால் தங்கம் வாங்க முடியாத மக்கள் நிறைய பேர் இன்றைய சூழ்நிலையும் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கத்துக்கு பதிலாக இந்த இரண்டு பொருளை நீங்கள் வாங்கினாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில செல்வம் மென்மேலும் செழிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக அக்ஷய திருதி நாளில் இந்த ஒரு பொருளை வாங்கிடுங்க. ஸோ அந்த இரண்டு பொருள் என்ன மாதிரி பொருள், என்ன வாங்கணும் அப்படின்றத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேரோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதிய நாளில் வந்து தங்கத்தை வாங்கணும்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. ஆனால் நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆசையெல்லாம் ஒரு நிராகரிக்கக்கூடிய ஆசையாக கண்டிப்பாக இருந்திருக்கும். ஆனால் பாருங்க, எந்த அக்ஷய திருதி அன்னைக்கு தங்க நகை தான் வாங்க வேண்டும் அப்படின்ற அவசியம் எதுவுமே இல்லைங்க. தங்கத்தை வாங்கினா மட்டுமே அந்த தங்கம் இரட்டிப்பாகும் அப்படின்னு நிறைய பேர் நம்புறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா நீங்க இந்த அக்ஷய திருதி நாளில் வேறு எந்த பொருளை வாங்கினாலும் அந்த பொருளும் கண்டிப்பா இரட்டிப்பாகும் அப்படின்னு சொல்லலாங்க. அக்ஷய திருதி அப்படின்னு சொன்னாலே நீங்க அந்த நாள்ல எந்த பொருளை வாங்கினாலும் சரிங்க, அந்த பொருள் கண்டிப்பா இரட்டிப்பாகும் அப்படின்னு சொல்லலாங்க. இதனுடைய அர்த்தமும் அதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த அக்ஷய திருதி நாளில் பார்த்தீங்கன்னா தங்க நகை வாங்க முடியாதவர்களால் வாங்க வேண்டிய இந்த முக்கியமான இரண்டு பொருட்களை வாங்குவது ரொம்பவே அவசியமான விஷயமாவே சொல்லலாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அக்ஷய திருதி நாளில் உங்களால் தங்க நகை வாங்க முடியலனாலும் பரவாயில்லைங்க, இந்த இரண்டு பொருட்களை வாங்கினாலே போதுங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் செல்வம் செழிக்கும் அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க.
அதே போல பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தேவியின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கும் இந்த 2 பொருளை நீங்க வாங்கினாலே போதுங்க. ஸோ அது என்ன பொருள் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சமாக இருக்கும் இந்த பொருட்களை அக்ஷய திருதி நாளில் வாங்கினால் தனம் தானியம் மட்டுமல்லாமல் ஆடை ஆபரண சேர்க்கையும் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. இது பார்த்தீங்கன்னா ஐதீகமாகவே சொல்றாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா நகை வாங்க முடியவில்லையே என்கிற கவலையை விட்டுவிட்டு மறக்காமல் இந்த 2 பொருளை மட்டும் காசு கொடுத்து அக்ஷய திருதியை நாளில் வாங்கி வைத்து கொள்ளலாங்க. அதாவது அது என்ன பொருள் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். அக்ஷய திருதி அன்னைக்கு தங்க நகை கடைகளில் கூட்டம் அலைமோதுவதை இதுவரை நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஒவ்வொரு அக்ஷய திருதி அன்னைக்கும் நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா தங்க நகை வாங்குறதுல ஆர்வம் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல ரொம்பவே ஆர்வமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதிய நாளில் வந்து பெண்கள் தங்கத்துல ஆர்வமா இருக்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயமாவே சொல்லலாங்க. தங்கம் விற்கிற விலைக்கு பார்த்தீங்கன்னா நகை கடையில் எப்படித்தான் இவர்கள் தங்க நகையை வாங்குறாங்க அப்படின்ற ஆச்சரியம் நிறைய பேருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் இன்றைய நாள் இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா தங்க நகை வாங்குவது அப்படின்னு ஒரு யோசிக்கக்கூடிய விஷயமாவே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தங்கம் விற்கிற விலைக்கு பெண்கள் எவ்வளவு ஆர்வமா இருந்தாலும் இந்த தங்கத்தை இந்த அக்ஷய திருதி நாளில் வாங்கிடுறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா தங்கம் எவ்வளோ விலை உயர்ந்ததா இருந்தாலும் சரிங்க, பெண்கள் அதில் காட்டக்கூடிய ஆர்வம் குறைவதில்லை அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தங்க நகை வாங்க வேண்டும் என்கிற ஏக்கத்தை துடைக்கக்கூடிய இந்த 2 பொருளை ரொம்பவே சக்தி நிறைந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த பொருளாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அந்த பொருளை கண்டிப்பாக நீங்கள் அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கிடுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல்லுப்பு மற்றும் குண்டு மஞ்சள் அந்த 2 பொருட்கள் தாங்க மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா முந்தைய காலங்களில் குண்டு மஞ்சளை அதிக அளவில் பயன்படுத்தி வந்தாங்க. அதே போல இன்று கடைகளில் பார்த்தீங்கன்னா விற்கும் பவுடரை பயன்படுத்தி நிறைய பேர் யூஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த குண்டு மஞ்சளுக்கு நிறையவே விசேஷமான சக்திகள் இருக்கு அப்படின்னு ஜோதிட சாஸ்திரப்படி சொல்லப்படுது. வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு ஒரு குண்டு மஞ்சள் கொடுத்து வழி அனுப்பினால் உங்களுடைய குடும்பம் சுபிட்சம் பெறும் அப்படின்னு சாஸ்திரப்படி சொல்லலாங்க.
ஸோ இந்த அக்ஷய திருதி நாளில் வந்து இந்த விஷயத்தை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு இந்த விஷயம் ரொம்பவே ஒரு தெரிஞ்ச விஷயமா கண்டிப்பாக இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிப்பதில் இருக்கும் தடைகளை அகற்றி நம்மளை மேலும் மேலும் முன்னேற வைக்கக்கூடிய சக்தி இந்த குண்டு மஞ்சளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால மஞ்சளுக்கு நிறைய சக்தி வாய்ந்த விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நம்ம எல்லா தெய்வங்களுக்கும் வழிபடும் போது மஞ்சள் குங்குமம் அந்த இடத்துல ஒரு முக்கியமான பொருளாவே கருதப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சி எல்லா இடத்துலையும் இந்த மஞ்சள் குங்குமம் தான் ஒரு முக்கியத்துவம் வகிக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதனால உங்க வீட்டில் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா இந்த குண்டு மஞ்சள் உங்களுடைய பூஜை அறையில் இருக்குமாறு எப்பவுமே பார்த்து கொள்வது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமாவே சொல்லலாங்க. இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு புதிதாக கடைக்கு சென்று உங்கள் கைகளால் கல்லுப்பு வாங்கி வந்து உப்பு ஜாடியில் நிரப்பி வைக்க வேண்டுங்க. அதே போல மீதம் இருக்கும் உப்பை பார்த்தீங்கன்னா ஒரு செம்பு அல்லது பித்தளை கண்ணாடி பாத்திரத்தில் நிரப்பி பூஜை அறையில் கொண்டு போய் வைக்கலாங்க. அதே போல இந்த குண்டு மஞ்சளும் இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு கடைகளை போய் காசு கொடுத்து வாங்கிடுங்க. இந்த குண்டு மஞ்சளையும் உங்கள் தேவைக்கு ஏற்ப காசு கொடுத்து கடையில் அக்ஷய திருதி அன்னைக்கு சென்று புதிதாக வாங்கி வைத்து கொள்ளுங்க. இதே போல பார்த்தீங்கன்னா வேறொரு பாத்திரத்தில் நிரப்பி பூஜை அறையில் வைக்க வேண்டும். கல்லுப்பு மற்றும் குண்டு மஞ்சள் நிரம்பிய இந்த இரண்டு பாத்திரங்களையும் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வைத்த பின்பு மகாலட்சுமி தேவியை வந்து மனதார வழிபட வேண்டுங்க. இப்படி நீங்கள் செய்யறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தனம் தானியம் மட்டுமல்லாமல் ஆடை ஆபரணம் சொத்து சேர்க்கை எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு நகை தான் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. நீங்கள் எந்த பொருளை வாங்கினாலும் கண்டிப்பாக அந்த பொருள் இரட்டிப்பாகும் அப்படின்னு அர்த்தமாகவே சொல்லப்படுது. உங்களுக்கு எந்த பொருட்கள் பல்கி பெருக வேண்டுமோ அந்த பொருட்களை கடைக்கு சென்று நீங்கள் இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சாஸ்திரமே அன்றி இதற்காக ஏக்கம் கொள்ளவோ வருத்தம் கொள்ளவோ ஏதும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. தங்க நகை வாங்க முடியலே அப்படின்னு யாரும் வருத்தப்படுவதற்கு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக இந்த அக்ஷய திருதினால கல்லுப்பு மற்றும் குண்டு மஞ்சள் இந்த இரண்டு பொருளை வாங்கி உங்கள் வாழ்க்கையில் செல்வம் செழிக்கணும் அப்படின்னு மகாலட்சுமி தேவியை மனதார வேண்டி பிரார்த்தனை செய்திடுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் அக்ஷய திருதி அன்னைக்கு எந்த பொருள் வாங்கணும் அப்படின்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.